Welcome to SJK Wrestling Tamil. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஸோ அதாவது நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ அதாவது ஜான்சனா எதுக்காக ஹீல் டர்ன் ஆனார், ஸோ இதனால் யாருக்கு என்னென்ன லாபம், ஸோ ரெசல்மேனியாக்கு ஒரு ஹைப் வந்துச்சா, எதுக்காக WWE இப்படியெல்லாம் முடிவு பண்ணாங்க அப்படிங்கிற மாரி ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் இதை பார்த்தா மட்டுமே உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா அதை செக் பண்ணி பார்த்துட்டு, ஸோ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ள வாங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு தான் நான் இந்த வீடியோ பார்க்குறேன் அப்படின்னா ஸோ சூப்பர், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப புரியும். ஸோ அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ WrestleMania 41க்கு பார்த்தீங்கன்னா மென்ஸ் டிவிஷன்லேருந்து ஸோ ரெண்டு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஆயிடுச்சு. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா ஜே உசோ விசிஸ் குந்தருக்கான மேட்ச்சு. ஸோ ஒன்று வந்து கோடி ரோட்ஸ் விசிஸ் ஜான்சனாய்க்கான மேட்ச்சு. ஸோ இந்த ரெண்டு வேர்ல்டு டைட்டிலுக்கான மேட்சை பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியல் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு யாருக்கு, யார் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபுல் ப்ரிடிக்ஷன் அப்படின்னு பார்த்தலாம். ஸோ ப்ரிடிக்ஷன், அதுக்கான காரணங்கள், ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டீட்டெயில்ஸாக பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், ஸோ நேற்றை போடாத வீடியோவை போட்ட வீடியோவை பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்தால் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை பார்த்தீங்கன்னா ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற ஒரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த டைட்டில் மேட்சை பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஜே ஊசோ விசிஸ் கந்தரியான ஸோ வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் தான். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ லிட்டரலாக பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய எபிசோடில் பார்த்துட்டோம். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த WrestleMania 41க்கான ஒரு இந்த மேட்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்பு குறைஞ்சதுக்கு காரணம், ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 டைம் பார்த்தீங்கன்னா நடந்துடுச்சு. ஸோ இதனால யாருக்கும் இந்த மேட்ச்சில் ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. சரி ஏதோ ஒரு ஸ்டிபுலேஷனாக வச்சு விடுவாங்கன்னு பார்த்தா ஸோ அதுவும் இல்லை, வெறுமனே பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்சுக்கு இன்னொரு மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்டார்டிங்லேயே ஆரம்பிச்சிருச்சு ரோட் டு ரெசல்மேனியாவிலேருந்து. ஸோ அஃப்கோர்ஸ் ராயல் ரம்பிளில் ஜே உசோ வின் பண்ணது நிறைய ஃபேன்ஸ்களுக்கு பிடிக்கல. ஸோ அப்படின்னு நிறைய கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட் இருக்குது. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஸோ பாதி ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ அக்செப்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா பார்க்க வர்றாங்க. ஸோ மேட்ச் வைஸ் பார்த்தீங்கன்னா குத்தம் சொல்ல முடியாது, தரமாகவே போகும். யாத தேசம் பார்த்தீங்கன்னா ஜே உசோ வின் பண்ணுற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்த்தான மேட்சாக இருக்கும். ஏன்னா தலைமை பார்த்தீங்கன்னா ஒரு 11-12 வருஷத்துக்கு முன்ன, 16-17 வருஷத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஜே உசோட ரெஸ்லிங் கரியரை ஆரம்பிச்சார். ஸோ ஆனால் அவருக்கான ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மொமெண்டத்தோட பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்குள்ளே வராரு அப்படின்னா ஸோ அது இந்த மேட்ச் தான். லிட்டராக பார்த்தீங்கன்னா அவர் ராயல் ரம்பில் வின் பண்ணி ஸோ பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டைட்டிலுக்காக ரசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ஈவெண்ட் பண்ண போகிறாரு. ஸோ அவரோட கரியரில் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மேட்ச். ஸோ அதுமாதிரி கந்தருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்தோம்னா, ஸோ லிட்டரலாக மனுஷன் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டாமினேட் ஆகும். ரொம்ப கெத்தாக மாசாக பார்த்தீங்கன்னா டைட்டில் ரெயினை ஒரு ரொம்ப அற்புதமாக கொண்டு போயிட்டுருக்காரு. ஸோ மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஆனால் இந்த மேட்சை விளாடுறதுக்கு துளி கூட விருப்பம் கிடையாது. ஸோ அஃப்கோர்ஸ் இதை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே இவ்வளோ தான் இதுக்கு மேட்ரு. ஸோ என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன்னா, ஸோ இதுக்கு மேலே இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு யார் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ மேக்ஸிமம் ஒரு 100க்கு பார்த்தீங்கன்னா 60% பார்த்தீங்கன்னா கந்தர் அவரோட வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ண போகிறாரு. ஸோ ஜே உசோ பார்த்தீங்கன்னா ஒரு 40% பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மீதி 60% பார்த்தீங்கன்னா அவர் தோக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ வெற்றி வாய்ப்பு யாருக்கு ஜாஸ்தி இருக்குன்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ கந்தர் தான் பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறது மாதிரி தெரியுது. ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா அவன் ஏன் ப்ரோ சம்மந்தம் இல்லாமல் நம்ம ஜே உசோக்கு ஒரு மூமெண்ட்டத்தை கொடுத்து ஸோ அவரை யார் ராயல் ரம்பிளில் வின் பண்ண வச்சு ஸோ அவரை இந்த WrestleMania மெயின் ஈவெண்ட் பண்ண வச்சு ஸோ கந்தர் கூட தோக்க வைப்பாங்களா? ஸோ இதுவும் இதுக்கு முன்னாடி 3-4 தடவை பார்த்தீங்கன்னா ஜே உசோ தோத்துருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அஃப்கோர்ஸ் அப்படி தான் நினச்சி WWE பண்ணாங்க. பட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஸோ ட்ரிபிள் ஹெச் ஏரால எது வேணாலும் நடக்கலாம். மேபி ஜே உசோ கூட அந்த 40% வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன். ஸோ பட் அப்படி மட்டும் நடந்துச்சு அப்படின்னா ஸோ யாதி தேசம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% மக்கள் பார்த்தீங்கன்னா ஜேவுஸோட டைட்டில் லைனை விரும்ப மாட்டாங்க. ஸோ அவரை பூ பண்ணி தள்ளிடுவாங்க. லிட்டரலாக பார்த்தீங்கன்னா ஜேவுஸ் இந்த மாதிரி ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா பிக் டாக் இருக்கப்போ எவ்வளோ தூரம் அவரை பூ பண்ணாங்களோ ஸோ அதோட மோசமாக பார்த்தீங்கன்னா ஜேவுஸோவை பூ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜேவுஸோட கரியருக்கு நல்லது கிடையாது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம கந்தரோட டைட்டில் இன்னும் முடிஞ்சு அப்படின்னா ஸோ கந்தருக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ அதனால ஸோ இப்போதைக்கு இது பார்த்தீங்கன்னா ஜேவுஸோட டைம் கிடையாது. லிட்டரலாக அவர் பார்த்தீங்கன்னா டிசர்வ் தான். பட் இது பார்த்தீங்கன்னா அவரோட டைம் கிடையாது. ஸோ ஃபேன்ஸை ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா கந்தர் வின் பண்ணுறதுக்கு ஒரு நல்லதுன்னு சொல்லுவேன். ஸோ ஜேவுஸோ கரியருக்கும் நல்லது, கந்தருக்கும் கொஞ்சம் நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ இதே விட்டுட்டு டபிள்யூ நம்ம ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா ஸோ இது ட்ரிபிள் ஹெச் ஏராடா, வின்ஸ் மெக்மேனோட ஏரா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஜெயிக்க வச்சார் அப்படின்னா கண்டிப்பாக பேக் ஃபயர். ராயல் ரம்பிள்லேருந்தே ட்ரிபிள் ஹெச் தெரிஞ்சிருக்கும். ஸோ மீண்டும் இதெல்லாம் வேர்ல்டு டைட்டில் வேறு ஜேவுஸோ கையில் கொடுத்தாச்சுன்னா லிட்டரலாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா பேக் ஃபயர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால நான் மறுபடியும் சொல்கிறேன், ஜேவுஸோ பார்த்தீங்கன்னா தோக்க போகிறாரு அப்படின்னு நான் சொல்லலை, நான் வெற்றி வாய்ப்பு மட்டும் தான் சொல்ல போகிறேன். ஸோ நம்ம ஜேவுஸோட வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்கன்னா 40%, குந்தரோட வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்கன்னா 60%. ஸோ குந்தர் தோக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா 40% வாய்ப்பு இருக்குது, ஜேவுசோ தோக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60% வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கான காரணத்தை பார்த்தீங்கன்னா சொல்லியாச்சு. ஸோ அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் விசஸ் ஜான்சினா. ஸோ இதை பற்றி தான் நான் பார்த்தீங்கன்னா அதாவது நான் நேற்றை போட்ட வீடியோ பார்ட் 1 வீடியோவில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி விஷயங்களாக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மேட்சை பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்காகயாவது அந்த வீடியோ போய் பார்த்துருங்க. ஸோ இதில் நான் ஒரு அவுட்லைனாக வச்சு ப்ரிடிக்ஷனை சொல்ல போகிறேன், அவ்வளோதான். ஸோ அதாவது ஸோ இந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்க போகிறா, கோடி ரோட்ஸா நம்ம ஜான்சினாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸோ நம்ம கோடி ரோட்ஸோட ஒரு டைட்டில் ரெயினை பார்த்தீங்கன்னா காப்பாற்றணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு மேட்ச் கண்டிப்பாக ரெசல்மேனியாவில் இருக்கணும். ஸோ அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஹீல் ரெஸ்லர் வந்து தான் பார்த்தீங்கன்னா வந்தால் தான் பார்த்தீங்கன்னா ஒரு இது பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் எதிர்பார்த்தது ஸோ ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கோடி ரோட்ஸோட ஒரு ஆப்போனண்டாக இருப்பார். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு heel viper versus so American nightmare Cody ரோட்ஸுக்கான match நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. பட் அது முற்றிலும் நடக்கலை. ஸோ ராண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேற பாதைக்கு போயிட்டாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கும் ஜான்சனுக்கும் தான் மேட்ச் நடக்க போகுது. ஸோ ஜான்சனா எதுக்காக ஹீல் டவுன் பண்ணார் அப்படிங்கிறதுக்காகவும், ஸோ ரெசல்மேனியாக்கு ஒரு ஹைப் ஏற்றுறதுக்காகவும், ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்ட் 1 வீடியோவில் தான் இருக்க போகுது. ஸோ அதை பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஸோ அதாவது இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் யார் வின் பண்ண போகிறான்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த ஒரு வெற்றி வாய்ப்பு பெர்சன்டேஜை பற்றின சொல்லட்டா, ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸோ கோடி ரோட்ஸோட வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஸோ அதே பெர்சன்டேஜை நான் இதில் தான் போட போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட கோடி ரோட்ஸோட டைட்டில் ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு 50% அண்ட் ஜான்சனோட வின்னிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அண்ட் 50%. ஸோ ரெண்டு பேருமே வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ லிட்டரலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஸோ ஏன்னா ஸோ கோடி ரோட்ஸோட டைட்டில் மேக்ஸிமம் ரீடைன் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த நியூ 17 டைம் சாம்பியன் நம்ம எல்லாரோட ட்ரீமும் நிறைவேறது இருமா. ஸோ ஜான்சனும் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கோடி ரோட்ஸ் பக்கம் வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கோடி ரோட்ஸுக்குலாம் இப்போ நான் சொல்லவே தேவையில்லை. அவர் தோத்தாலும் ஜெயிச்சாலும் இப்போ பெருசாக ஒன்றும் மாற போகிறது கிடையாது, அவரை தள்ளிடுவோம். ஸோ ஜான்சனை பக்கம் வருவோமே. ஸோ ஜான்சனை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்ன் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபைனல் பாஸ்க்கு கீழே தான். ஸோ ஃபைனல் பாஸோட தியரி அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஸோ ஜான்சனை எதுக்காக பண்ணியிருக்காரு? ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ WWEல பார்த்தீங்கன்னா நிறைய சலுகைகள் கிடைக்கும். ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா அவருக்கு ஃபேவராக நடக்கும் அப்படிங்கிற விஷயம் அது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருச்சு, அவரே சொல்லிட்டாரு. ஸோ இதுக்காக தான் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சாம்பியனையும் ஜெயிச்சு, ஸோ இப்போ அவர் ஹீல் டர்ன் பண்ணி இப்போ கோடிக்கு அகேன்ஸ்டாக ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா விளையாட போகிறாரு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அவர் ஹீல் டர்ன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜான்சனை 17 டைம் சாம்பியன் ஆனாலுமே ஃபேன்ஸ் எல்லாரும் கொண்டாட தான் செய்வாங்க. பட் பார்த்தீங்கன்னா இதில் என்னமா ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இது ஜான்சனோட ஒரு லாஸ்ட் ரன்னு. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா அவர் 17 டைம் சாம்பியன் ஆகணுமான்னு சொல்லி தெரில. ஸோ ஏன்னா இன்னொரு தியரி என்னன்னா, மேபி பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த WrestleMania 41 மேட்ச்சில் வின் பண்ணி ஸோ ஜான்சனை வந்து பீட் பண்ணிட்டாருன்னு வைங்களேன். ஸோ ஜான்சனை வந்து ஒரு ஹீல் ரெஸ்லர். ஸோ டக்குன்னு வந்து ராக்கோ நம்ம ஜான்சனும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஸோ கோடியை பார்த்தீங்கன்னா பங்கமாக அட்டாக் பண்ணி ஸோ இந்த ஸ்டோரி லைனை இழுத்து சம்மர் ஸ்லாமில் கொண்டு போவாங்க. ஸோ சம்மர் ஸ்லாமில் கோடி ரோட்ஸ் விசஸ் ஜான்சன் ஆகிய மேட்ச் ஏதோ ஒரு ஸ்டிபுலேஷன் காரணமாக நடக்கும். ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஜான்சனை வந்து வின் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இது ஒரு கரெக்டான ஸ்பேஸாகவும் இருக்கும்.
ஸோ இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஜான்சனோட ஹீல் டர்னை வச்சு இந்த வருஷம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக வைப் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதனால மேபி பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனாவும் பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியாவில் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் என்னோட கருத்து என்னென்னா, ஸோ ஜான்சன் வந்து இந்த சம்மர் ஸ்லாமில் ஜெயிக்கிறதுக்கு தான் நல்ல ஒரு டைமாக இருக்கும். ஸோ இல்லைன்னா நம்ம கோடி ரோட்ஸ் ஏதோ கொஞ்சம் ஒரு வீக்காக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்களே முடிவு பண்ணிடுங்க. ஸோ என்னோட ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டு பேருமே வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜான்சனா வின் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 50% வாய்ப்பு இருக்குது. ஸோ கோடியும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் மேபி பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா பக்கம் தான் கொஞ்சம் ஃபேவராக இருக்குன்னு சொல்லலாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ ஆனால் என்னோட பர்ஃபெக்ட் என் மனசார சொல்லணும்னா ஜான்சனா சம்மர் ஸ்லாம் தானே பார்த்தீங்கன்னா ஒரு 17 டைம் சாம்பியன் ஆகணும். பட் இருந்தாலும் ஸோ இப்போ ராக் இருக்கிறதுனால மேபி நம்ம ரெசல்மேனியாவில் கூட டைட்டில் சேஞ்சை எதிர்பார்க்கலாம். ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஜான்சனா அதாவது ராக்கோட பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா, ஸோ ஜான்சனா பார்த்தீங்கன்னா அதாவது ராக்கால ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பண்ண முடியலை. ஏன்னா அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா அவர் WWEல இருந்தால் அவர் முழுசாக பார்த்தீங்கன்னா வெளியே போக முடியாது. ஸோ அவரோட இடத்துல இருந்து ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா ஸோ WWE rule பண்ணணும். ஸோ அதுக்கான ஒரு ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா இப்போ ஜான்சனா கலர் இறங்கியிருக்காரு. ஒரு கார்ப்பரேட் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா ஆகணும். ஸோ ஜான்சனா ஸோ இதுக்காக கூட நம்ம ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டில் சேஞ்ச் எதிர்பார்த்து ஸோ ராக் நினச்ச மாதிரி ஜான்சனா அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா அவரோட சாம்பியனாக பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுனாலும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி ப்ரோ, போன வருஷம் மாதிரி பார்த்தீங்கன்னா அதாவது போன வருஷம் ரெண்டு டைட்டிலுமே மாறிச்சு. ரோமன் ரெயின்ஸ் அவரோட டைட்டிலில் தோத்தாரு. ஸோ அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செத்ரோலன்ஸ் அவரோட டைட்டில் தோத்தாரு. ஸோ அதேமாதிரி இந்த தடவை ரெண்டு வேர்ல்டு டைட்டிலுமே தோக்குமா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ அது பார்த்தீங்கன்னா போன தடவை பண்ணது வந்து ஸோ அதாவது ட்ரிபிள் ஹெச்சோட எராவில், அதாவது ட்ரிபிள் ஹெச் கண்ட்ரோலில் நடந்த முதல் ரெசல்மேனியா. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நடந்துச்சு. ஸோ அதை எதிர்பார்த்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா இருக்க முடியாது. ஸோ ஏன்னா இந்த ரெசல்மேனியா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி லைன் பேஸ் படி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நடந்துட்டுருக்கு. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா இந்த ரெசல்மேனியாவில் ஸோ ஜே உசோ பார்த்தீங்கன்னா டைட்டிலை மேபி ஜெயிச்சா, ஸோ இது பார்த்தீங்கன்னா most shocking moment of WrestleMania 41 அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது கோடி ரோட்ஸ் அவரோட டைட்டிலை தோற்று ஜான்சனா பார்த்தீங்கன்னா ஜெயிச்சார் அப்படின்னா ஸோ அது ஷாக்கிங்காகலாம் இருக்காது. ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, so because of the Rock தான். ஸோ ராக் பார்த்தீங்கன்னா ஃபைனல் பாஸ். ஸோ அவருக்கு கீழே ஒரு கார்பரேட் சாம்பியன் வேணும் அப்படிங்கிறது ஒரு ஸ்டோரியிலன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நல்ல எதிர்பார்ப்பு வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஜான்சனாலாம் டைட்டில் ஜெயிக்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷாக்கிங்காலாம் இருக்காது. ஸோ கண்டிப்பாக அவர் ஜெயிக்க தான் போகிறாரு. மேபி பார்த்தீங்கன்னா அது ரெசல்மேனியாவாக இருக்கும், இல்லைன்னா அது நம்ம அடுத்த பேப்பரியான சம்மர் ஸ்லாமாக இருக்கும். ஏதோ இந்த ரெண்டு பேப்பரியுடைய நம்ம ஜான்சனா வந்து டைட்டில் ஜெயிக்க போகிறது கன்ஃபார்ம் தான். ஸோ இதனால கோடி பார்த்தீங்கன்னா இந்த பேப்பரியில் தோத்தா நமக்கு என்ன? ஸோ மேபி பார்ப்போம், வெயிட் பண்ணி. இப்போதைக்கு ஸ்டோரின்னு பேஸ் பண்ணி நடக்க போகுது. ஸோ என்னோட ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு இதில் இருந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களோட கருத்தை நீங்கள் கமெண்ட்டில் செக்ஷனில் தட்டி விடுங்க. So thank you so much.